ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு கஷ்டத்தில் இருக்கும்போது கூட யாருமே இல்லைன்னு கவலைப்படாதீங்க. நான் இருக்கேன் உங்களுக்கு அம்மா மாதிரி, சகோதரி மாதிரி. டெஃபினட்டாக என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல விதத்துக்கு பொசிஷனுக்கு வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஃப்ரீ டிப்ஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். யாராவது கஷ்டத்தில் இருந்தால் அவங்களுக்கும் இதை காமிங்க. அதோடு வந்து உங்களுக்கு SPIRITUAL பொருட்களோ HERBAL பொருட்களோ என்னோடது பர்ச்சேஸ் பண்ணணும்னு இருந்ததுன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. இங்கே நம்பரும் நான் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இப்போ வந்து நமக்கு வீட்டில் வந்து பொருள் இரண்டு பொருள் வந்து நம்ம வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய பீரோவில், அதாவது பணம் வைக்கிற லாக்கரில் பணம் வந்து கண் கூட நமக்கு பெருகிறது நம்ம பார்க்கலாம். நான் இதுக்கு முன்னாடி வந்து நிறைய பொருட்கள் சொல்லியிருக்கேன். லவங்கம் சொல்லியிருக்கேன், லவங்க ப லவங்கப்பட்டை சொல்லியிருக்கேன், பச்சை கற்பூரம் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன். எல்லாமே வந்து நமக்கு பிரபஞ்ச சக்தியோட நமக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கு தான் இதெல்லாம். அப்போ தான் நம்மளுடைய கோரிக்கையை வந்து பிரபஞ்சம் ஏற்றுண்டு நமக்கு நல்லது பண்ணும். நமக்கு நமக்கு தேவையானதை வந்து நிறைவேற்றும். பிரபஞ்சம் எப்போவுமே நல்லது தான் பண்ணும், நம்ம தான் நமக்கு கெட்டது பண்ணிப்போம். நமக்கு தேவையானதை நிறைவேற்றும். இப்படி வந்து நான் இந்த இந்த இதில் வந்து நான் என்ன உங்களுக்கு ரெண்டு பொருளை சொல்கிறேன்னா, மாதுளம் ப மரத்தில் இருக்கிற குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அது எடுத்துக்கோங்க. அதையும் மல்லிப்பூ மல்லிப்பூயும் நீங்கள் வந்து உங்களுடைய பணம் வைக்கிற லாக்கரில், மாதுளங்குச்சி வந்து உங்களுக்கு ட்ரையாக இருக்கிறதுனால அது ரெகுலராக அப்படியே இருக்கலாம். மல்லிப்பூ மட்டும் உங்களால் முடிஞ்ச போதெல்லாம் வாங்கி வாங்கி லாக்கரில் வைங்க. இந்த மல்லிப்பூ வாசம், மாதுளங்குச்சி, இதை தவிர நம்ம ஏற்கனவே வச்சுருப்போம் பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, இந்த மாதிரியான வாசனை பொருட்கள், அதாவது பணத்தை ஈர்க்கிற சக்தி இருக்கிற வாசனை பொருட்கள், இதெல்லாம் எல்லா மதத்தினர் எல்லா ஜாதியினரும் இதை யூஸ் பண்ணலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து பிரபஞ்ச சக்தியோட நமக்கு இணைக்கிறது. ஸோ நீங்கள் வந்து இதை வந்து இந்த க இந்து கடவுள், முஸ்லீம் கடவுள் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணி பிரச்சனையிலேருந்து வெளில வாங்க ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் இந்த மாதுளம் குச்சியும் மல்லிப்பூவையும் நீங்கள் வந்து உங்கள் லாக்கரில் வைக்க வைக்க அதுக்கு வந்து பணத்தை ஈர்க்கிற சக்தியும் பணத்தை குறையாமல் வச்சுக்கிற சக்தியும் அதுக்கு ஜாஸ்தி. நீங்கள் இது வந்து க பக்கத்தில் நீங்கள் ஒரு நாள் வச்சுட்டு பாருங்கள். ஏன்னா நான்லாம் வைப்பேன், நான் ரெகுலராக வந்து வைப்பேன். நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வைப்பேன். மாதுளங்குச்சி எப்போவுமே இருக்கும். இதை தவிர இந்த சந்தனக்கட்டை, தேக்கு இது, அந்த பாக்ஸு அதெல்லாமும் நான் வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் வைக்க வைக்க உங்களுக்கு வந்து பணம் வந்து குறையாமல் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு நாள் வச்சுட்டு அடுத்த நாள் இது பண்ணாதீங்க. அது வச்சுட்டு அதுக்கான டைமை கொடுங்க. அதோடு இல்லாமல் உங்களோட மன தூய்மை, நீங்கள் பண்ணுற வந்து வேலையோடைய தூய்மை, இது எல்லாத்தையும் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு பணம் வரும், தங்கும், அதிகரிக்கும். நீங்கள் இது வந்து நீங்கள் க உண்மையாக உழைக்கிறவங்க, நல்ல விதமாக பணம் சம்பாதிக்கிறவங்க வந்து பணம் நம்மக்கிட்ட தங்கலையேன்னு நீங்கள் ஏங்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பொருட்கள் வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து ஹெல்ப் பண்ணும். இது வந்து நமக்கு நம்மளுடைய மனசில் இருக்கிறத வந்து பிரபஞ்சத்தோட இணைச்சு நமக்கு நம்ம கோரிக்கையை வந்து நிறைவேற்றி கொடுக்கும். ஓகேங்களா? இது செஞ்சு பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். mala shan DIVINE BLISS. நன்றி.